அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாதம் வளர்பிறை நவமி என்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் அஷ்டமி நவமியில் தொடங்குவதை தவிர்ப்பது வழக்கத்தில் இருக்கிறது. இந்த தினங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக இழுபறியாக முடியும் என்பார்கள் பெரியோர்கள். வேறொரு நல்ல நாள் பார்த்து புது முயற்சிகள் செய்யலாம் என சொல்வதை பெரியோர்கள் கூறுவதை கேட்டிருப்போம். மற்ற திதிகளை கொண்டாடுவது போல அஷ்டமி நவமி திதிகளை மக்கள் கொண்டாடுவதில்லை. இவ்வாறு தங்களுக்கு பக்தர்கள் முக்கியத்துவம் அளிக்காத அறிந்த நவமி அஷ்டமி ஆகிய இரண்டு நாட்களும் மிகவும் வருத்தப்பட்டன. பரம்பொருள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டதாம். உடனே இறைவன் உங்கள் இருவரையும் கொண்டாடும் விதத்தில் ஒரு செயலை செய்கிறேன் என்று சொல்லி அஷ்டமி என்று கண்ணன் அவதாரம் எடுத்த நாளாக அமைத்தார். நவமி என்று ராமர் அவதாரம் செய்த நாளாக அமைத்தார். இதனால் இரண்டு நாட்களும் திருப்தி அடைந்தன. நம்மை மக்கள் கொண்டாடுகிறார்கள். அவதரித்த நாளாக மாறவிட்டதை அறிந்து மகிழ்ச்சி கடலில் மிதந்தார்கள். கண்ணன் பிறந்த அஷ்டமியை கோகுலாஷ்டமி என்றும் ராமபிரான் பிறந்ததை ராம நவமி என்றும் அழைக்கிறார்கள். ராமர் பிறந்த நவமி திதி என்பதனால் ராம நவமியாக மக்கள் அனைத்தும் கொண்டாடித்திருக்கின்றனர். கிருஷ்ணபிரான் பிறந்த நாள் கோகுலாஷ்டமியாக கொண்டாடப்படுவது சிறப்பம்சம். இதன் மூலம் இரண்டு நாட்களும் மாபெரும் தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாளாக உள்ளன. எனவே அஷ்டமி நவமி ஆகிய இரண்டு திதிகளும் ஒதுக்க வேண்டியதில்லை என கூறுவதுண்டு. குறிப்பாக அஷ்டமி திதியில் முக்கியமான காரியத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தால் அன்று கிருஷ்ணரை வணங்கிய பிறகு காரியத்தை தொடங்கலாம். அதே போல நவமி திதியில் ஒரு காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்துவிட்டால் ராமபிரான், சீதாதேவி, அனுமன் ஆகியோரை வழிபட்டு விட்டு அந்த காரியத்தை செய்தால் காரிய வெற்றி கிடைக்கும். ராமபிரான் சீதை பிரிந்துபட்ட துயரங்களை எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்த காரணத்தினால் தான் நடந்தது என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அந்த காரணத்தினால்தான் நவமி திதி நாளில் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்ற நல்ல செயல்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். இப்போது முக்கிய நிகழ்வுகளுக்கு அஷ்டமி நவமி நாட்கள் தேர்ந்தெடுக்கப்படாவிட்டாலும் நடைமுறையில் செய்யும் மாற்றங்களுக்கு அந்த திதிகளுக்குரிய தெய்வங்களை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி என்று சண்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலனை தரும். நவமியில் காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு தயக்கமின்றி மேற்கொள்ளலாம். குறிப்பாக நவமி திதி என்று போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தால் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும்.
அஷ்டமி நவமி திதிகளில் அனைத்து விதமான நல்ல காரியங்களும் செய்யலாமா என்று கேட்டால் அது தவறாகவே இருக்கும். நவமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் தினமாகும். அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையும் செய்ய மக்கள் முன்வர மாட்டார்கள். இந்த தினங்கள் துவங்கப்படும் காரியங்கள் எளிதில் முடிவுக்கு வராமல் இழுபறியாகவே இழுத்து கொண்டு இருக்கும் என்பது நம்பிக்கையாகும். நவமியில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த தினத்தில் என்ன செய்யலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்மை கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரியாததாகும். அதே போல நவமி திதியில் தசரதர் கௌசலைக்கு தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர்தான் ராமபிரான். அன்றைய தினம் ராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுவது வழக்கம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஒன்பதாவது நாளை நவமி ஆகும். நவமி திதியில்தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்தார். தெய்வ அவதாரமாகவும் மிக பெரிய மன்னனின் மகனாக இருந்த போதிலும் அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்ததுதான் காரணம் என்ற நம்பிக்கை பலரிடத்தில் இருக்கிறது. அதனால் நவமி திதியை வெறுக்கின்றனர். எனவே நவமி திதியில் நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லை. ஆனால் நவமி திதி தெய்வீக காரியங்களுக்கு ஏற்ற நாளாகவே இருக்கிறது. தீட்சை பெறுவதற்கும் மந்திரம் சொல்லுவதற்கும் மந்திர உபதேசம் ஹோமங்கள் ஆகியவற்றை செய்வதற்கும் நவமி திதி சிறப்பம்சத்தை கொண்டது. அதே போலத்தான் எதிரிகளுக்கு எதிராக வழக்கு தொடுக்க, ஆயுதங்கள் பயன்படுத்த, எதிரிகள் மீது போர் தொடுக்க போன்ற காரியங்கள் நவமியில் செய்வது சிறப்பமான நல்ல பலனை தரும். தெய்வங்களுக்கான நீண்ட கால வேண்டுதல்களையும் இந்த நவமி நாளில் கண்டிப்பாக நிறைவேற்றலாம். பொதுவாக அஷ்டமி நவமி நாட்கள் செய்யும் காரியங்கள் இழுபறியாகவே இருக்கும். அஷ்டமி நவமி திதியில் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கும் என கூறப்படுகிறது. ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தாலும் நவமி என்று கண்டிப்பாக சண்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலனை தரும். நவமி திதியில் செய்யப்படும் சண்டி ஹோமத்தால் சாபங்கள், தடைகள், லட்சுமி கடாட்சம் நிறையும். பகைவர்களும் நண்பர்களாக மாறுவார்கள். நவமியில் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்துதல் மற்றும் காவல் தெய்வ வழிபாடு, எல்லா தெய்வ வழிபாடு போன்றவற்றை செய்யலாம். நவமி திதியில் வரும் நாள் எதிரிகளுக்கு மற்றும் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி நமக்கே வரும் என்பது நம்பிக்கை. மேலும் நவமி திதி நாளில் அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் ஈடுபட்டால் அனைத்து காரியமும் சுபகாரியமாக நடைபெறும். போர்க்கலைகள் கற்பதையும் இந்த நாள் துவங்குவது மாபெரும் சிறப்பம்சத்தை தரவல்லது. முக்கியமாக அதிகாலை வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான இந்த வேளையில் எழுந்து பரம்பொருள் விஷ்ணு பெருமானை மனதில் நினைத்து கொண்டு வீட்டு பூஜை அருகே சுத்தபத்தமாக துடைத்துவிட்டு பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபட்டுவிட்டு அதன் பிறகு நவமி திதி உருக்கு உரிய தெய்வமான பரம்பொருள் ராமபிரான் மற்றும் அனுமன், சீதாதேவி இவர்களை மனதில் ஒருநிலைத்துப்படுத்தி அவர்களை இந்த நாட்களில் வேண்டி மற்றும் உணவு உண்ணாமல் இருந்து உபவாசம் இருந்து பரம்பொருள் கண்ணபிரானையும் பரம்பொருள் ராமபிரான் மதம் விஷ்ணு பெருமான் இவர்களை மனதில் நினைத்து கொண்டு வழிபட்டால் அனைத்து விதமான காரியமும் நமக்கு சித்தியாகும் என்பது ஐதீகமாகும். இந்த நாட்களில் வீட்டு பூஜை அறையை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு ராமபிரானையும் சீதாதேவி இருக்கும் படத்தை துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் விட்டு மற்றும் நைவேத்தியம் படைத்து முதலில் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு தான் அதன் பிறகு மற்றவர்களுக்கு நைவேத்திய பிரசாதம் கொடுத்து தீபதூப ஆராதனை காட்டி பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான காரியமும் சித்தியாகும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.